Srikanth நடித்த நெய் விளம்பரம் ஒன்று எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த கையில் வந்து இந்த நெய்யை தடவி ஸ்மெல் பண்ணி பார்ப்பார். அந்த ஸ்டில்லை எடுத்து போட்டு இப்போ பயங்கரமாக ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண நெய் விளம்பரத்தில் நடித்தவருக்கே இந்த கதி ஆயிடுச்சு. அப்போது நாம் நடிக்கிற ஒவ்வொரு விளம்பரமும் பின்னால் நமக்கு என்னவா வந்து நிற்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நடிகர் நடிகையும் யோசித்து பார்க்கணும். இன்றைக்கி அப்படி யோசித்து பார்த்தாங்களான்னா இல்லை. இப்போது தமிழகத்தில் 2021லேருந்து 2024 வரைக்கும் ஒரு கணக்கு ஒன்று எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 84 பேர் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால் சூசைட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து படித்தவன், நல்ல விபரமான ஆள், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவன், பேங்க் மேனேஜர்லாம் கூட இருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்களேன். அது ஆக்சுவலாக படிக்காதவங்க இப்படி ஒரு செயலில் ஈடுபட்டாங்க, அவங்களுக்கு தெரியல, மாட்டிக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் நல்லா படித்தவங்க கூட இதில் மாட்டி இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டது கிட்டத்தட்ட 84 பேர். இன்றைக்கும் அது குறித்த விழிப்புணர்வு இருக்கா அப்படின்னா பெருசாக இல்லை. தொடர்ந்து வந்து ஆன்லைனில் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்டவர்கள், அவர்களுடைய கதைகள், இந்த பின்னணி சோகம் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த ஆன்லைன் சூதாட்டம்ங்கிறத நிறுத்தவே முடியல. இது தொடர்பாக வழக்கு போட்டிங்கன்னா நீதிமன்றத்திலே என்ன சொல்கிறாங்கன்னா இது அறிவுபூர்வமான விளையாட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போய் முறையிடுறது? அதாவது மங்கை சூதனமானால் கங்கையில் குளிக்கலாம், கங்கை சூதனமானால் எங்கே போய் குளிக்கிறதுன்னு பழைய பாட்டெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ நீதிமன்றத்தை நாடும்போது அவங்களே இது அறிவுபூர்வமான விளையாட்டுன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் வேறு எங்கே போகிறது, எங்கே போய் கதவு தட்டுறது? ஸோ இப்படி இருக்குது சூழ்நிலை. அப்போ அவங்கவுங்க வந்து அறிவை பயன்படுத்தி இதில் போய் மாட்டிக்கக்கூடாது. ஆரம்பத்தில் வர்ற இந்த 50 100க்கு ஆசைப்பட்டு 1 லட்சம் 2 லட்சத்தை இழந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். ஆனால் நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கும் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை நிறுத்தவே முடியல. நீங்கள் யாரெல்லாம் ஆன்லைனில் இந்த விளையாட்டை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? இப்போ முதல்ல கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது அந்த முதலாளிகளுக்கு தான். யோ, இப்படி சம்பாதிக்கிற காசு உங்களுக்கு ஒட்டுமாயா? கடைசி காலத்தில் பிச்சை எடுக்க மாட்டீங்களா? கடைசி காலத்தில் உங்களுக்கு குஷ்டம் வந்து தொலையாதா? இவ்வளவும் நீங்கள் கவுன்சிலிங் சொன்னீங்கன்னா ஒருவேளை அவங்களே தொழிலை மாற்றிட்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பிணத்தின் மீது ஏறி நின்று கூட ஏதாவது அதுக்கு பணத்து கையில் இருந்ததுன்னா பிடுங்கி திம்பானுங்க போல இருக்குது. அப்படி இருக்க ஒவ்வொருத்தனுடைய மனநிலையும். இப்படி கேவலமான முறையில் நாம் சம்பாதிக்கிறோமோ இந்த காசு நமக்கு ஒட்டுமான்னு முதல்ல அவங்க நினைக்கணும். அப்படிலாம் நினைக்கிற கூட்டம் ஏன் இந்த தொழிலுக்கு வருது? ஆனால் செய்கிறாங்க. பல பேருடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு பல குடும்பங்களை நாசமாக்கிட்டு இந்த வேலையை ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போது மனதுக்கு ஆறுதலாக ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் பேசிகிட்டே இருக்கேன். ஆந்திராவில் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த ஆன்லைன் சூதாட்டத்திற்காக விளம்பரம் பண்ணாங்க இல்லையா, நடிகர் நடிகைகள் அப்புறம் மற்றும் யூடியூபர்கள், இவங்க மேலே எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 29 பேர் மேலே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம், அவங்கள கூப்பிட்டு விசாரிப்போம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. இதில் வந்து PrakashRaj, vijaydeverakonda, NidhhiAgerwal இந்த மாதிரி பிரபலங்களும் இருக்காங்க. இது வந்து ஆந்திரா தெலுங்கானா சைடு. தமிழகத்தில் வந்தீங்கன்னா இங்கேயும் பல பல பேர், இப்போ தமன்னா, சரத்குமார் இவங்கெல்லாம் கூட ஆன்லைன் சூதாட்டங்களுக்கு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. இந்த பணத்தை வாங்கியா நீங்கள் வாழ போகிறீங்க? ஒரு தவறான ஒரு விஷயத்துக்கு நாம் ஏன் தூண்டுகோலாக இருக்கணுங்கிறத ஒவ்வொருத்தருமே நினச்சி பார்க்கணும். அப்படி நினச்சும் பார்க்க மாட்டேங்கிறாங்க இவங்கெல்லாம். நிஜமாகவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ அறியாமல் போய் சிக்கிக்கொள்கிற கூட்டம் தான் சரி, ஒரு கொஞ்சம் தொகை இழந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம்னா ஏற்கனவே இழந்ததையும் சேர்த்து எடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து அதாவது இது வந்து ப்ரோக்ராமிங், அது ஆமாம், இது வந்து ப்ரோக்ராம் செய்யப்பட்டது. நீ அதோட மோதி ஜெயிக்கவே முடியாது. அது வந்து கொஞ்சம் விடும், அப்புறம் மொத்தமாக பிடுங்கும், கொஞ்சம் விடும், அதை விட மொத்தமாக பிடுங்கும். இது வந்து ப்ரோக்ராம் செய்யப்பட்டது. நீ கம்ப்யூட்டரோடு விளையாடி ஜெயிக்கணும் அப்படின்னா உனக்கு கம்ப்யூட்டரை விட பெரிய அறிவு இருக்கணும். கம்ப்யூட்டரை விட பெரிய அறிவு இருந்ததுன்னா நீ அந்த கர்மத்தில் போய் விட போகிற, நீ போகவே மாட்டிய, வேறு ஏதாவது ஒரு வேலை இல்லை செய்வ. ஸோ அப்படி வந்து இன்றைக்கி பல பேர் ஏமாந்து நடுத்தரில் நின்று பாதி பேர் தூக்கு மாட்டு தூங்கி அவன் குடும்பம் நடுத்தரில் நிற்கிது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நடிகர்கள் செய்வது சரியாக தவறாங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும் இது தவறுன்னு. ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இருக்கிற ஒரு சிற்றறிவு கூட இவங்களுக்கெல்லாம் இல்லையேங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ valaipechu சேனலுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்ட விளம்பரங்கள் நிறையா வந்திருக்கு. நாங்கள் வேணான்னு இருக்கோம். அதன் மூலம் லட்சக்கணக்கில் எங்களுக்கு பணம் வந்தாலும் அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். பல விளம்பரங்களை நாங்கள் வேண்டான்னு சொல்லியிருக்கோம். ஆனால் பல சேனல்களை எடுத்து போட்டாங்க. அது வந்து அது அவங்களுடைய வறுமையா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் ஒரு எத்திக்ஸ்ன்னு ஒன்று வேணும் இல்லையா? இப்போ பாருங்களேன், சூப்பர் ஸ்டார் Rajinikanth இருக்கார். அவர் நினச்சா எத்தனை விளம்பரங்களில் நடிக்க முடியும், எவ்வளவு பணம் வாங்க முடியும்? ரஜினி வந்து அப்படி ஒரு 10 செகண்ட்ஸ் வராரு அப்படின்னா 1000 கோடி கூட கொடுக்கறதுக்கு இங்கே ரெடியாக இருப்பாங்க இந்த சூதாட்ட நிறுவனங்கள். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டார் சொன்னார்னா அவர் சொல்வதை கேட்டு வருவதற்கு ஒரு பெரும் கூட்டம் இங்கே ரெடியாக இருக்குது. சூதாட்டத்தில் வெல்லலாம், நீங்கள்லாம் பெரிய கோடீஸ்வரனாகலான்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார்னா போதும், அவ்வளோ பேர் வருவான். விஜய் சொன்னார்னா அவ்வளோ பேர் வருவான், அஜித் சொன்னார்னா அவ்வளோ பேர் வருவான். ஆனால் அவங்களெல்லாம் இவங்க அப்ரோச் பண்ணாமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? முதல்ல அவங்க வீட்டு கதவை தான் தட்டியிருப்பாங்க. சார் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய விளம்பரம் சார், ஒரு பெரிய தொகை தரோம் சார், நீங்கள் அவசியம் வரணும் சார் அப்படின்னு முதல்ல அவங்க வீட்டு கதவுகளை தான் தட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, ஒரு எத்திக்ஸ் இருக்குது. இது போன்ற விளம்பரங்கள் நாங்கள் நடிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. அந்த தெளிவு ஏன் PrakashRaj மாதிரி நடிகர்களுக்கு இல்லைங்கிறது தான் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா PrakashRaj பேசுகிற அரசியல், அவர் முன்வைக்கிற கருத்துக்கள் எல்லாமே இந்த சமூகத்திற்கு தேவையானதாக இருக்குது. பல விஷயங்களை ரொம்ப போல்டாக பேசுகிறாரு PrakashRaj. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருடைய கருத்துக்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மதத்திற்கு எதிராக இங்கே நடக்கிற பல சதிகளை அவர் உட்கார்ந்து முறியடிக்கிறார். அதனால் அவருக்கு பட வாய்ப்புகளே இல்லாமல் போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் தமிழை தவிர பாக்கி எல்லா ஏரியாவுமே அவர் காலி பண்ணிட்டாங்க, நீ அவரை வச்சு படம் எடுக்காத அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் அவர் வந்து கொள்கையில் உறுதியாக இருக்கார். அப்பேற்பட்ட PrakashRaj கூட இந்த விளம்பரத்தில் நடிக்கிறாருங்கும்போது நிஜமாகவே அவர் எங்கே ஸ்லிப் ஆனார் அப்படின்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இங்கே சரத்குமார்கிட்ட ஒரு முறை கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நீங்கள் அரசு தடை பண்ண சொல்லுங்கள், நான் நடிக்காமல் இருக்கேன். அரசு நடத்தும் போது அரசு அதற்கு தடை விதிக்காமல் இருக்கும்போது என்ன வந்து நீங்கள் நடிக்காதீங்கன்னு சொல்கிறது என்ன நியாயம்னு அவர் கேட்குறாரு. ஒரு வகையில் அது குதர்க்கமான பேச்சாக இருக்கலாம், இன்னொரு வகையில் அது பார்த்தா சரின்னு கூட தோணுது. அரசு தானே அதை செய்யணும். இன்றைக்கி அரசுக்கு தெரியாமலாம் ஒருத்தர் வந்து ஆன்லைனில் சூதாடிட முடியும். அப்போது ஏதோ ஒரு வகையில் இந்த அரசும் வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்குங்கிறத விட ஒரு பெரிய அசிங்கம் வேற எதுவும் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் நாம் ரஜினியையும் விஜயையும் அஜித்தையும் இந்த நேரத்தில் வியந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ பிரபலமான கட்டுமான நிறுவனம், அந்த நிறுவனத்திற்காக சிம்பு ஒரு விளம்பர படம் நடிச்சிருக்கிறாரு. எத்தனை கோடி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த விளம்பரம் துபாயில் எடுக்கப்பட்டது. அவர் வந்து அதற்காக அங்கே போய் தங்கினது, இங்கேருந்து அவரை கொண்டு போன செலவுகள், அங்கே அவரை வச்சிருந்த ஸ்டார் ஹோட்டல், 7 ஸ்டார் ஹோட்டலில் தான் அவர் இங்கே தங்க வைக்கப்பட்டார். அவருக்கு செய்த இதர செலவுகளே கோடிகளை தாண்டும். ஸோ அப்படி வந்து அவர் அழைச்சிட்டு போய் அவ்வளவு தங்கத்தட்டில் தாங்கி ஒரு கட்டுமான நிறுவனம் வந்து விளம்பர படம் எடுக்குது. அது வந்து அது கூட இந்த மாதிரி பெரிய நடிகர்கள், இப்போ ரஜினி மாதிரி கமல் மாதிரி நடிகர்கள் யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்த கட்டுமான நிறுவனங்கள் நாளைக்கு ஏதாவது ஊழல், அரசியல்வாதிகளோடு தொடர்பு, அன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது நம்மளை கூப்பிட்டு சந்தியில் நிறுத்திடுவாங்க. அப்போ எதுக்கு இது வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒதுங்கி போகிறாங்க. அப்படி ஒரு கட்டுமான நிறுவனத்தின் விளம்பரத்துக்கே ஒதுங்கி போகிற அளவுக்கு பக்குவமான நடிகர்களாக ரஜினி, கமல், அஜித், விஜய் போன்றவர்கள் இருக்கும் பொழுது PrakashRaj, vijaydeverakonda போன்றவர்கள் எப்படி போய் இதில் சிக்குனாங்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒரு தார்மீக கடமை இருக்கணும். இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா செய்ய மாட்டேன் தான், அதில் ரொம்ப உறுதியாக இருக்கணும். இன்றைக்கி நமக்கு 1000 பண கஷ்டங்கள் வரலாம், ஆனால் நம்மால் ஒரு குடும்பம் நடுத்தரில் நிற்கும், நாம் அதுக்கு வந்து உதவியாக இருந்துடக்கூடாதுன்னு நினச்சாலே நீங்கள் 1000 படங்களில் 1000 கருத்துக்கள் சொல்வதற்கு அது சமமான விஷயம். தயவுசெய்து இனிமேலாவது முடிச்சுக்குங்க. இந்த ஆந்திரா தெலுங்கானாவில் இந்த முடிவை எடுத்த ED இங்கே தமிழகத்திலையும் அப்படி ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா சரியாக இருக்கும். பல பேர் பயப்படுவாங்க.